எக்ஸாம் எழுதிட்டு நீ இன்ஜினியரிங் எடுத்துக்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து ஐக்யூ தேவை. ஸோ நீங்கள் படித்து இதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ட்டாக வந்துட்டு ஜாப்ல பிளேஸ் பண்ணுறதும் சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு எக்ஸாம் எழுதி உங்களுக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் கிடைக்கிறதும் சரி, அதுக்கு எல்லாமே இன்டெலிஜென்ஸ் உரிய ஐக்யூன்னு சொல்லுவாங்க. அந்த இன்டெலிஜென்ட் கோஷன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து தேவை. நம்ம ரொம்ப ஜீனியஸாக இருக்கணும். அது வந்து கரெக்டாக வந்து ஆன்சர் எழுதணும், அதுக்கேற்ற மாதிரி கால்குலேஷன் போட்டு உங்களோட உணர்ச்சி நுண்ணறிவுன்னு சொல்கிற எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். ஸோ அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்மளோட சக்ஸஸ் ஃபேக்டர்ஸ், நம்மளோட நம்மளோட ஒரு சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா விஷயத்துக்கும் இந்த உணர்ச்சி நுண்ணறிவு ரொம்ப அவசியமுங்க. ஒரு லீடர் ஒரு ஒரு இனிஷியலாக வந்துட்டு ஒரு ட்ரெயினியாக போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ட் போதும். நீங்கள் மேலும் மேலும் ஒரு பெரிய லீடராக, ஒரு மேனேஜராக, இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக வரணும், உங்கள் கீழே இருக்கிறவங்கள வந்து ரொம்ப நேர்மையான நேர்த்தியான ஒரு வழியில கொண்டு செல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எமோஷ்னலாக வந்துட்டு ஆனா பட் ஆனால் இந்த நான் உடனே என்ன திங்க் பண்ணேன்னா, ஓகே காம் பண்ண, இந்த எமோஷனை கொண்டு போய் நம்ம கீழே இருக்கிறவங்க கிட்ட சேர்க்கக்கூடாது. ஏன்னா எனக்கு வேலையை நடக்கணும், அதுவும் வந்து அ- நல்லா கரெக்ட் கரெக்டாக முடிக்கணும். ஏன்னா வந்து ரெவென்யூ கம்மியாக ஆரம்பிக்கும், பேர் கெட்டு போகும், ஆஃபீஸோட என் பேரை விட ஆஃபீஸோட பேர் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உணர்ச்சி நுண்ணறிவு. உணர்ச்சி நுண்ணறிவு அப்படின்னா வந்துட்டு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்- இங்கிலீஷ்ல. அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னா, இப்போ நீங்கள் ஒரு ஜாப்ல போகணும், ஒரு ஜாபுக்கு போகணும், இல்லை ஒரு வேலை, இல்லை ஒரு இன்ஜினியரிங் எடுத்துக்கணும், ஒரு எக்ஸாம் எழுதிட்டு நீ இன்ஜினியரிங் எடுத்துக்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து ஐக்யூ தேவை. ஸோ நீங்கள் படித்து இதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ட்டாக வந்துட்டு ஜாப்ல பிளேஸ் பண்ணுறதும் சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு எக்ஸாம் எழுதி உங்களுக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் கிடைக்கிறதும் சரி, அதுக்கு எல்லாமே அஹ், என்ன சொல்கிறது, ஒரு இன்டெலிஜென்ஸ் உரிய ஐக்யூன்னு சொல்லுவாங்க. அந்த இன்டெலிஜென்ட் கோஷன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து தேவை. நம்ம ரொம்ப ஜீனியஸாக இருக்கணும். அது வந்து கரெக்டாக வந்து ஆன்சர் எழுதணும், அதுக்கேற்ற மாதிரி கால்குலேஷன் போட்டு நம்ம வந்து அஹ், கொண்டு வந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இப்போ என்னன்னா, ஒரு ஒரு சர்வே எடுத்தாங்க, ஒரு ஸ்டடி பண்ணாங்க. ஆம், என்ன பண்ணாங்க அப்படின்னா, நிறைய எல்லா ப்ரொஃபஷ்னல்ஸும், different varieties of professional, artist ஆகட்டும், சயின்டிஸ்ட் ஆகட்டும், ஒரு கீழே கீழேன்னு சொல்ல மாட்டோம், லைக் அந்த க்ளீன் பண்ணுறவங்க இருக்கிறவங்களாகட்டும் சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஃபீஸில் மிடில் இருக்கிறவங்களாகட்டும், லீடர்ஷிப் ரோலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கவர்மெண்ட்ல இருக்கிறதாகட்டும், ஸ்டூடெண்ட் டீச்சர் ஆகட்டும், அவங்க எல்லா ப்ரொஃபஷனல்ஸும் சரி ஒரு ஸ்டடி மாதிரி எடுத்தாங்க. என்ன ஸ்டடினா, எது வந்து சக்ஸஸ்க்கு ரொம்ப கூட அதிகமாக கொண்டு போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன ஆச்சரியமான விஷயம் என்ன வந்தது அப்படின்னா, சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட்னா தெரியும்ல, எவ்வளோ இன்டெலிஜென்ஸ் தேவை, எவ்வளோ ஜீனியஸாக இருக்கணும், அவங்களுக்கு வந்து இந்த இன்டெலிஜென்ஸ் தான் பெரிய பார்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுடைய ஜாப்லாம் கூட இந்த இன்டெலிஜென்ஸ்ன்றது வந்து மூணாவது பார்ட்டு தான் வந்தது சக்ஸஸ்க்கு ஒரு தேவையான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மேற்பட்டது தான் இந்த வந்து எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்ற நுண்ணறிவு, உங்களோட உணர்ச்சி நுண்ணறிவுன்னு சொல்ற எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ். ஸோ அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்மளோட சக்ஸஸ் ஃபேக்டர்ஸ், நம்மளோட நம்மளோட ஒரு சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா விஷயத்துக்கும் இந்த உணர்ச்சி நுண்ணறிவு ரொம்ப அவசியமுங்க. ஒரு லீடர் ஒரு ஒரு இனிஷியலாக வந்துட்டு ஒரு ட்ரெயினியாக போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ட் போதும். நீங்கள் மேலும் மேலும் ஒரு பெரிய லீடராக, ஒரு மேனேஜராக, இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக வரணும், உங்கள் கீழே இருக்கிறவங்கள வந்து ரொம்ப நேர்மையான நேர்த்தியான ஒரு வழியில கொண்டு செல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த ஒரு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் சொல்ற உணர்ச்சி நுண்ணறிவு வந்து ரொம்ப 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 அவசியம்ங்க நம்மளுக்கு. ஏன் அப்படின்னா, அந்த உணர்ச்சி நுண்ணறிவு வந்து லீடர்ஷிப்பாக இருக்கும்போது ஒருத்தரை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். தப்பான வகையில இல்லை, நல்ல வகையில வந்து சப்போஸ் நிறைய பேர் வந்து ட்ரிகர் ஆகிட்டே இருப்பாங்க. நிறைய ஒரு நான் அவங்கள சுற்றி ஒரு வட்டத்தை போட்டு, நம்ம சொன்னோம்ல லிமிட்டிங் பிலீஃப்ஸ், எல்லாருக்கிட்டையும் அந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் ஒரு லீடராக இருக்கும்போது அதை அவங்கள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த இன்ஃப் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களோட வேலையும் சு சுலபமாக முடியும், ஈஸியாக முடியும், ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும், ஒரு ட்ரஸ்ட் கிடைக்கும், ஒரு நல்ல வகையான பெயரும் புகழும் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களோட வேலையும் சுலபமாக முடிய ஆரம்பிக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எனக்கும் ஒரு எக்ஸாம்பிள் நடந்திருக்கு என் ஆஃபீஸில். நான் ஒரு லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்கும்போது ஒரு வெண்டர் மாதிரி இருப்பாங்க. நம்ம அதுக்கப்புறம் சில பேர்லாம் இருப்பாங்க. டெட்லைன் வந்து ஒரு ஒரு வாட்டியும் வந்துட்டு லேட் ஆகிட்டே இருந்தது. ஸோ ஒரு வாட்டி வந்துட்டு ரொம்ப பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. ஸோ அந்த இஷ்யூ ஆகும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, என் மேல அதிகாரி வந்து என்ன கத்துனார், செம்மையாக கத்துனாரு. ஸோ ஏன்னா என்னை சுற்றி நிறைய பேர் வேலை செய்யணும், அவங்க எல்லாமே கரெக்டாக பண்ணாதான் அந்த வேலையை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆனால் என்னோட சிஇஓ சரி, என்னோட டைரக்டர் அவங்களாம் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா வந்துட்டு ரொம்ப கத்த ஆரம்பிச்சாங்க. ஸோ ரொம்ப எமோஷ்னலாக வந்துட்டு ஆனால் பட் ஆனால் இந்த நான் உடனே என்ன திங்க் பண்ணேன்னா, ஓகே காம் பண்ணேன். இந்த எமோஷனை கொண்டு போய் நம்ம கீழே இருக்கிறவங்க கிட்ட சேர்க்கக்கூடாது. ஏன்னா எனக்கு வேலையை நடக்கணும், அதுவும் வந்து அ- நல்லா கரெக்ட் கரெக்டாக முடிக்கணும். ஏன்னா வந்து ரெவென்யூ கம்மியாக ஆரம்பிக்கும், பேர் கெட்டு போகும், ஆஃபீஸோட என் பேரை விட ஆஃபீஸோட பேர் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உம், ஒரு லீடராக அப்படி தான் யோசிப்பாங்க. ஸோ முன்னாடி நின்று ஓனர்ஷிப் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் யோசிப்பாங்க. ஸோ அதே மாதிரி நான் என்ன சொன்னேன், நான் போயிட்டு ஒரு ஃபுல் மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்தேன். எல்லாரையும் கூட்டிகிட்டு வச்சு என்ன இஷ்யூ ஆச்சு, என்ன ரோட் பிளாக் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்தவே இல்லை. Because அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து சோஷியல்ஸ்லலாம் வந்து வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து நிறைய இந்த ம், பேர்லாம் கெட்டு போகும், கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இம்பேக்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும். எவ்வளோ பெரிய இம்பேக்ட்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும். அவங்க தப்பு பண்ணதையும் பற்றி தெரியும். பட் ஆனால் நான் வந்து பெரிய ரியாக்ஷன் கொடுக்கல அவங்களுக்கு. ரியாக்ஷன் கொடுக்காததுனால என்ன ஆச்சு அப்படின்னா, ஆஹ் உடனே வந்துட்டு மெதுவாக வந்துட்டு சொன்னோம் என்ன இஷ்யூ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக கிளாரிட்டியோட கேட்க ஆரம்பித்தோம். எல்லாருமே கிளியராக வந்துட்டு நிதானமாக நான் சொல்லிட்டேன், மெதுவாக நிதானமாங்க பேசலாம், நம்ம வந்து அவேர்னஸோட பேச ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் வந்துட்டு ஆஹ் என் மேலே ட்ரஸ்ட் வச்சு மெதுவாக இதுதான் சார், நிஜமாவே இதுதான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் உண்மையை சொல்லிட்டாங்க. அடுத்த வாட்டி இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூட் காஸ் அனாலிசிஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ப்ராஜெக்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு இ- இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடலாம், இதுக்கு மேலே இந்த ப்ர- தப்பு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிட்டி வந்துட்டோம். அந்த அந்த பார்ட்டும் வந்துட்டு நம்மளோட ப்ராஜெக்ட் லைஃப் சைக்கிளில் ஆட் பண்ணிட்டோம். இந்த ப்ராஜெக்ட்டும் நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நடத்தின உடனே உடனே வந்து எல்லாருக்குமே கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு. அன்னைக்கு ஃபுல்லாகவே யாருமே வந்துட்டு ரெஸ்ட்டும் எடுக்காத மாதிரி, ஏன்னா அதை ஃபிக்ஸ் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு. அந்த ஒரு நான் இப்போ நான் கத்தியிருந்தேன் அப்படின்னா, ஒரு எமோஷ்னலாக வந்து கத்த ஆரம்பிச்சேன்னா எல்லாருமே ட்ரெயின் ஆயிருப்பாங்க, எல்லாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் பண்ண வேண்டிய வேலையை வந்து ரெ- ஒன்றரை நாள் ரெண்டு நாள் கூட ஆயிருக்கும். ஏன்னா வந்து எமோஷ்னலாக ட்ரெயின் ஆயிருப்பாங்க. நான் வந்து அந்த எனக்கு போட்ட அந்த ப்ரெஷர், லீடர்ஷிப் ப்ரெஷர் வந்து நான் வந்து எனக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட போட்ட போட ஆரம்பித்தேன் அப்படின்னா அந்த வேலை வந்து கண்டிப்பாக நடந்திருக்காது. ஸோ அதனால் அதுதான் உங்களோட எமோஷனை வந்து ரெகுலேட் பண்ண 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 உங்கள் வேலையும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட ரிலேஷன்ஷிப் உங்களை சுற்றியும் வந்து ரொம்ப அஹ், அழகா இருக்கும். ஸோ நான் நான் ஒரு அதே அந்த வேலையில் அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே வந்து என்னை ட்ரஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ட்ரஸ்ட் பண்ணிட்டு ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் வந்தது. ஸோ நான் என்ன சொன்னாலும் வந்துட்டு செய்ய ஆரம்பிப்பாங்க. நானும் வந்துட்டு அதை அட்வான்டேஜாக எடுத்துக்க மாட்டேன், கரெக்டான இதுதான் கொடுப்பேன். அவங்களையும் வந்து பிரைட்டனாக பண்ணி அவங்களையும் நம்ம நம்மளோட எம்பவர் பண்ணி கூட்டிகிட்டு போகிற மாதிரி அப்படி அப்படி ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும். க்ரோத் மைண்ட் செட், எல்லாரையும் க்ரோத் பண்ணி கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் எனக்கும் இருந்தது. ஸோ அந்த மாதிரி தான் நானும் பண்ண ஆரம்பிச்சு அந்த இஷ்யூவும் வந்துட்டு உடனே அன்னைக்கே வந்துட்டு ஒரு பெரிய இஷ்யூ அன்னைக்கே சால்வ் பண்ணி என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்துட்டு ரிசர்ச் பண்ணுவாங்க, சில பேர்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சில பேர்லாம் நான் நான் வந்து மேற்பார்வை பார்த்துட்டு ஓகே நானும் ஐடியா ஐடியேஷன் கொடுப்பேன், இந்த பண்ணலாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணிட்டு அதை ரிலீஸ் பண்ணிட்டோம் உடனே. அதுக்கப்புறமும் லீடர்ஷிப்பும் வந்து வெரி ஹாப்பி. ஏன்னா ரொம்ப பெரிய இம்பேக்ட் இல்லை, ஏன்னா உடனே ஸ்டாப் பண்ணிட்டோம் அந்த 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 ஃபீச்சரை அந்த மாதிரி. ஸோ ஒரு ஒரு விஷயம் இந்த வேலையில மட்டும் இல்லை, உங்களோட வாழ்க்கை முறையிலையும் சரி, நீங்கள் வந்து டக்குன்னு ரியாக்ட் பண்ணாமல் கொஞ்சம் யோசிச்சு இன்னர் வாய்ஸ் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு இதுவும் பண்ணும்போதும் நம்ம ரிலேஷன்ஷிப் உடையாதுங்க. நேற்று ஒரு எக்ஸாம்பிள்ஸ்லாம் நான் சொல்லியிருப்பேன், நம்ம வந்து கத்தும்போது ரிலேஷன்ஷிப்ஸ் உடைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம எமோஷ்னல் இன்டெலிஜென்ட், இந்த ஒரு உணர்ச்சி நுண்ணறிவு இருக்கும்போது நம்ம எல்லா விஷயத்தையுமே சாதிக்க முடியும். நான் ஒரு மைண்ட்ஃபுல்லாக நம்மளோட விழிப்புணர்வோட எந்த ஒரு வேலையும் செய்யறது தான் செல்ஃப் அவேர்னஸ்ன்னு சொல்லுவாங்க. விழிப்புணர்வு அப்படின்னா எதுல இருக்கும் அப்படின்னா நம்மளோட பேச்சுலையும் சரி, நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம என்ன திங்க் பண்ணுறோம் சரி, அதுக்கேற்ற என்ன உணர்வுகள் வெளி வெளிப்படுத்துகிறோம் சரி, அது எல்லாமே வந்து இந்த செல்ஃப் அவேர்னஸ், சுய விழிப்புணர்வுன்னு தான் வரும். இந்த உணர்ச்சி நுண்ணறிவையும் நம்ம அதிகப்படுத்த படுத்த படுத்த இந்த செல்ஃப் அவேர்னஸும் வந்துட்டு நம்மளுக்கு அதிகமாக வரும். நீங்கள் சாப்பிடும் போதும் சரி, நீங்கள் தூங்கும் நீங்கள் பேசும்போதும் சரி, எல்லாமே வந்து சுய விழி- விழிப்புணர்வு வந்து அதிகரிக்கும். அடுத்து வந்து செல்ஃப் எக்ஸ்பிரஷன், உணர்வை வெளிப்படுத்துதல். சில பேர்லாம் நம்ம உள்ளுக்குள்ளேயே நம்ம வந்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இப்படி நடக்கும், நடக்கலை அப்படின்னா வந்துட்டு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறைய இருக்கும். அது நடக்கலை அப்படின்னா ரொம்ப வந்து ஐயோ இது நடக்கலையே மனசுலயே போட்டு போட்டு வச்சிருப்போம். ஆனால் அது நடக்கலை அப்படின்னா வந்துட்டு ஆஹ் கத்துவோம், அதுக்கப்புறம் கோவப்படுவோம், நம்மளே வந்துட்டு தாழ்த்திப்போம், செல்ஃப் டவுட் வர ஆரம்பிக்கும். இன்ஸ்பிரேஷன், நான் நிறைய இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருப்பேன், அந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் பற்றியும் சொல்லியிருப்போம். நீங்கள் ஒரு வேலையும் பண்ணும்போதும், நான் முன்னாடி நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன்ல, என்னோட வேலையை வந்து எப்படி கொண்டு போனேன், அதை வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ் அதுதான் சொல்லுவாங்க, the only way to do great work love what you do. Empathy, பச்சாதாபம் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டுங்க. நான் வந்து அந்த எம்பத்தியோட அந்த வேலையை பண்ணதுனால தான் ஓகே. நான் ஏன்னா வந்துட்டு அவங்க ஷூஸில் பார்க்கணும். ஓகே, அவங்க வந்து ஒரு ஃபீவர் அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை வந்து என்னால் வேலை செய்ய முடியாது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஒரு ரீசன் இருக்கும் பிஹைண்ட். ஸோ அவங்க சைட்லேருந்து என்ன என்ன இஷ்யூங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு நம்ம சைடில் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி ஒரு புத்துணர்வோட ஒரு நிம்மதி கிடைக்கும். அப்புறம் எல்லாரோடையும் எங் என்கேஜ் பண்ணணும். நம்ம என்கேஜ் பண்ண ஈடுபாடோட உழைக்கும் போது, ஸோ அதே எக்ஸாம்பிள் நான் சொல்லும் போது எல்லாமே உள்ளடங்கும். அந்த எக்ஸாம்பிள் செல்ஃப் அவேர்னஸ் நான் எக்ஸ்பிரஸ் பண்ணேன், இப்படி தான் படணும். ஏன்னா லீடர்ஷிப் வந்து ரொம்ப அதிகமாக இம்பேக்ட் ஆயிருக்காங்க, நம்மளோட ரெவென்யூ இம்பேக்ட் ஆக ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிரஸ் பண்ணேன். அது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக, ஓகே அவர் வந்து மெதுவாக தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பிரேஷனாக நம்மளோட ஓனர்ஷிப் நம்ம தான் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெஸ்பான்சிபிளாக எடுத்து அந்த இஷ்யூவை வந்து ஃபுல் டே உட்காந்து சால்வ் பண்ணி சும்மா ஜாலியாக முடித்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கூலாக முடித்தோம் அந்த இஷ்யூவை. இந்த அவேர்னஸ் அப்படின்னா செல்ஃப் அவேர்னஸ், விழிப்புணர்வு எதில் இருக்கணும்னா மைண்ட்ஃபுல் திங்கிங், கவனமாக சிந்தனை, மைண்ட்ஃபுல் டாக்கிங், கவனத்துடன் பேசுதல், எப்படி என்னென்ன சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம கவனமாக இருக்கும். அதே மாதிரி கவனத்தோட உணர்வை வெளிப்படுத்துதல், உங்களோட எமோஷ்னல் எக்ஸ்பிரஸை வந்து மைண்ட்ஃபுல்லாக நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணும்போதும் சரி. இப்போ நான் ஒரு உங்கள் பசங்க வந்து ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க. அவன் வந்து உங்கள் பையன் வந்து இந்த ஐஸ்கிரீம் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனிஷியலாக காசு கொடுத்து வாங்கிடுறீங்க. உடனே வாயில் வைக்கும்போது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுறீங்க. உடனே செம்மையாக கோவம் வருது, உடனே வந்து கத்த ஆரம்பிப்பீங்க. ஆனால் அதே நிமிடத்தில் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோட, ஓகே அந்த பையன் வந்து இனிஷியலாக வந்து சி தெ தெரியாமல் வந்துட்டு குழந்தை வந்து தெரியாமல் வந்து அதை வாங்கிட்டான். ஆனால் அவனுக்கும் தெரியாது இதுதான் பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போது நம்ம எதுவும் பண்ண முடியாது. அவனுக்கு வந்து மைண்ட்ஃபுல்லாக நம்ம பேசணும். ஒரு உட்கார வச்சு இதை நம்ம ஆல்ரெடி வாங்கியாச்சு, நம்ம வந்து ஆல்ரெடி காசு செலவு பண்ணியாச்சு, இதுக்கு மேலேயும் காசு செலவு பண்ண முடியாது, இதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கு, அடுத்த வாட்டி வரும்போது உனக்கு பிடிச்சதை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா அடுத்து சொல்லும்போது நிஜமாவே அந் அவங்களோட கனெக்ட் பண்ணணும். நிஜமாவே அவங்களோட இன்னர் வாய்ஸோட கனெக்ட் பண்ணி மெதுவாக நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்கன்னா அவங்க வந்து புரி புரிய ஆரம்பிப்பாங்க, கேட்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட சுய மதிப்பை, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து தன்னம்பிக்கையோட வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உங்க செல்ஃப் ஒர்த். நான் நான் சொன்னல எக்ஸாம்பிள், அந்த எக்ஸாம்பிள் வந்து எனக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட சுய மரி மரியாதையும் செல்ஃப் ஒர்த்தும் சொல்லிட்டு அதிகரிச்சு வைப்ரேஷன் அது எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். நான் வந்துட்டு நிறைய பேர் வந்து சொல்ல பார்த்துருப்பீங்க, மெடிடேட்டர்ஸ் பண்ணும்போது நான் ரியாக்ட் பண்ணாமல் ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். எதிர்வினை இல்லாமல் பதில் அழகாக பதில் சொல்ல ஆரம்பித்தேன். ஒரு ஒரு விஷயத்தையும் எவ்வளோ சீக்கிரமாக ஜட்ஜ் பண்ணிடுறோம். ஓகே அவன் தப்பு பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே மாட்டோம், டக்குன்னு கத்த ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் ஒரு பத்து செகண்ட் வந்து யோசிச்சோம், அவங்க வந்து அவங்க சைடில் அந்த கண்ட்ரோல் இருக்கா, இல்லை அவங்க சைடு ஏதாவது தப்பு இருக்கா, இல்லை அந்த மாதிரி எம்பத்தின்னு சொல்ற அந்த அந்த எம்பத்தியோட நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம் ஆரம்பிக்கும் போது யாரையும் டக்குன்னு ஜட்ஜ் பண்ண மாட்டீங்க நம்ம. அதே மாதிரி வந்துட்டு புத்தர் புத்தர் வந்து அவர் அவரோட என்லைட்மெண்ட்டுக்காக வந்து அவரோட பெரிய வாழ்க்கையில இருந்து வெளில வரும்போது ஒரு ஒரு சின்ன மனிதர் வந்து அவரை வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணார். என்ன சொன்னார்னா, இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சார். ஆஹ் அந்த இன்சல்ட் பண்ணும்போது வந்து புத்தர் வந்து எதுவுமே சொல்லலை. என்ன சொன்னார்னா, வெறும் அப்படியே ஸ்டில்னஸா இருந்துட்டு ஆஹ் காமா இருந்துட்டு விட்டுட்டார். பக்கத்துல இருக்கிறவர் வந்து கேட்டாரு, ஏன் ஏன் ஐயா நீங்க வந்து ஏன் வந்து அவர் வந்து ரியாக்ட் பண்ணல, நீங்க வந்து சிரிச்சுட்டு கம் காமா விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் உடனே வந்து கேட்டாரு, ஆஹ் ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு gift ஏதாவது ஒண்ணு கொடுக்குறாரு, ஆஹ் நான் வந்து அதை எனக்கு வேண்டாங்க, அந்த கிஃப்ட் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அந்த கிஃப்ட் யாருக்கு போய் சேரும்? யாரோட யாருக்கு அந்த ஓனர்ஷிப் போய் சேரும்? இந்த கிஃப்ட் கொடுக்குறவங்களுக்கு தானே, அவங்க கிட்டேயே தான் அந்த கிஃப்ட் இருக்கும். அதே மாதிரிதான் அந்த அந்த ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோபத்தை உங்களுக்கு மேல செலுத்துறாங்க அப்படின்னா, எனக்கு வேண்டாம் அந்த கோபம் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த கோபம் அவர்கிட்டயே தான் இருக்க போகுது. அதுதான் வந்து புத்தர் அழகா சொல்றாரு. நீங்க வந்து அந்த எமோஷனல் வந்து கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு எந்த யார்கிட்டயாவது வந்து அந்த அவேர்னஸோட அந்த எக்ஸ்பிரஷன் வந்து அக்செப்ட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து சேரும். நீங்க அக்செப்ட் பண்ணாம விழிப்புணர்வோட இருக்கும்போது அது வந்து உங்ககிட்ட வந்து திணிக்கப்படாது அந்த எமோஷன்ஸ். அந்த எமோஷன்ஸ் வந்து ஓகே ஃபைன், அவங்க கிட்டயே இருக்கட்டும், எனக்கு வேண்டாம் அந்த எமோஷன்ஸ். உங்க மேல நீங்களே கண்ட்ரோல் வச்சுப்பீங்க. நம்ம நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், ஒரு லாஸ்ட் வீக் சொல்லியிருப்பேன்னா, நம்ம தான் வந்து நம்மளோட மைண்டோட மாஸ்டரா இருக்கணும், மைண்டு நம்மளோட மாஸ்டரா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அந்த தியானத்தின் மூலமா நீங்க செல்ஃப் அவேர்னஸும் சரி, செல்ஃப் எக்ஸ்பிரஷன் சரி, உணர்வை வெளி வெளிப்படுத்துறதுலையும் சரி ரொம்ப மேலோங்கி இருப்பீங்க. நிறைய வந்து மெடிடேட் பண்ண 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 ரொம்ப அழகா பண்ண ஆரம்பி. நெல்சன் மண்டேலா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு அவர் வந்து ஆம், அ- அவங்களோட ஊர்ல இருக்கிறவங்களே சரி, அவரோட சோ சோசியலிஸ்ட் சரி, இருபத்தி ஏழு வருஷமா அவர் வந்து ஜெயில போட்டு வச்சிருந்தாரு. அவருக்கு அவர் இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு வந்ததுக்கு அப்புறம், நீங்க ஏங்க ஆம், உங்களோட கோபத்தை வந்து உங்களை ஜெயில போட்டவங்களுக்கு அவருக்கு போட்டவங்களை காமிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி காமிச்சிங்க. நான் ஜெயில அந்த மாதிரி இன்னும் கோபம் காமிச்சிருந்தாங்கன்னா இன்னும் வந்து உள்ளேயே தான் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, யார் அவங்களோட ஜெயில்ல வந்துட்டு போட்டாங்களோ அவங்ககிட்டயே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிட்டு ஒரு நல்ல ஒரு சொசைட்டி, நல்ல ஒரு ஆக்டிவிட்டி ஆக்டிவிஸ்டா மாறி நல்ல மக்களுக்கு நிறைய தொண்டுகள் பண்ண ஆரம்பிச்சாரு நெல்சன் மண்டேலா. ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து அந்த விழிப்புணர்வும் சரி, அந்த செல்ஃப் எக்ஸ்பிரஷனும் சரி, எல்லாமே அதிகமா இருந்ததுனால அவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டிஸ்டா கொண்டு வந்து மக்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சாரு. இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் வந்து விவேகானந்தர் வந்து அவரோட அஹ், குரு, சாஷ்டான குரு வந்து ஆம், ராமகிருஷ்ண பரமஹம்சா அவர் வந்து இறந்துட்டாரு. இறந்த உடனே மற்றவங்க எல்லாரும் வந்து அழ ஆரம்பிச்சாங்க. மற்ற எல்லா ஒரு என்ன சொல்றது எக்ஸ்பிரஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய வந்துட்டு அ- அழுதுட்டே இருந்தாங்க. நிறைய பேர் வந்து கேட்டாங்க, நீங்க ஏன் அழல, ரொம்ப ஸ்டில்னஸ்ஸா சைலண்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து விழிப்புணர்வோட என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, நான் இந்த உடல் இல்லை, நான் இந்த மைண்ட் இல்லை, நான் வந்து வெறும் இந்த வேவ்ஸ் வந்து, வேவ்ஸ்னா இந்த நம்மளோட மைண்டோட ரைஸ் அண்ட் ஃபால், அதுதான் நான். நான் நான் ஒரு ஆத்மா, நான் ஒரு சோல். ஸோ அதுக்காக நான் வந்து ஆஹ் அவரோட வேலை முடிஞ்சிருச்சு, அவர் வந்து போயிட்டாரு. ஸோ அதுக்கு வந்து நம்ம சந்தோஷம்தான் படணும். ஸோ ஸ்டில்னஸாக இருக்கும்போது நம்மளுக்கு அவர் அவர் என்ன சொல்ல வந்தாருன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பார்த்தேன் தவிர, இது என்ன லெசன், இது என்ன டீச் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்க்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகா விவேகானந்தர் சொல்லியிருப்பாரு. ஸோ இன்னைக்கு வந்து இப்படிதாங்க நம்ம வந்து ஒரு ஒரு மேனேஜ் இந்த செல்ஃப் எக்ஸ்பிரஷன் பண்ணும்போதும் நீங்க மேனேஜிங்ல இருந்து நம் நிறைய பேர் நம்ம வந்து கண்ட்ரோலா வச்சுக்கணும் அப்படின்னு பார்ப்போம். நம்மளோட லைஃப்லயும் சரி, நம்மளோட வேலையிலயும் சரி, நம்ம குழந்தைங்களையும் சரி, நம்ம கண்ட்ரோலா வச்சுக்கிட்டு அவங்க அவங்க கே அவங்க நம்ம நம்ம சொல்றது தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஆஹ் ஒ- ஒரு டாமினேட் பண்ணிட்டே இருப்போம். ஆனா அந்த செல்ஃப் எக்ஸ்பிரஷன், உணர்வை வெளிப்படுத்துதல், அது அந்த செல்ஃப் அவேர்னஸ் தியானம்லாம் பண்ணும்போது அந்த மேனேஜிங் பண்ணிட்டு எல்லாருமே ஒன்று தான், யாரும் நம்மளுக்கு கீழே இல்லை, நம்மளும் சமம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பீயிங் இன்டெக்ரல் சொல்ற அந்த ஒருங்கிணைத்து வாழுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஹ், அந்த குறிக்கோளோட வாழ ஆரம்பிப்போம் நம்ம. ஆஹ் நம்ம மெயினாக வந்துட்டு எது எக்ஸ்பிரஸ் பண்ணாலும் வந்துட்டு ட்ரூத்ஃபுல்லாக இருக்கா, ஆஹ் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கா, பாசிட்டிவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் எக்ஸ்பிரஸ் பண்ண ஆரம்பிப்போம்.